வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நான் பால் சென்டர் வச்சுருக்கேங்க. அதாவது பாலோட fat மற்றும் SNF increase ஆகிறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லியிருப்பேன். அதை உல்ட்டாவாக விவசாயிகள் பண்ணிட்டு வந்து எங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து 8 மணி ஆகிட்டும் மாடை வந்து பால் கறக்க விடாமல் மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போயிட்டு இன்னும் ஓட்டிகிட்டு வராத விவசாயிகள். இதில் பால்காரங்க வேறு நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு வேறு சொல்கிறாங்க பால் கறக்கிறவங்க. இது மத்தியில் நான் சென்டர் வச்சுருக்கேன். கருத்து மற்றும் காமெடியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணே மணி 8 மணி ஆயிடுச்சுனே, எங்கண்ணே மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போயிட்டீங்களா? பக்கத்தில் இருக்க மலைக்கா? ஏனே இப்படி பண்ணுறீங்க? பால் கறந்துட்டு அப்புறம் கூட மேய்க்க வேண்டியதானே? என்னது வெயிலா? என்னே அதுக்கு நான் என்னண்ணே பண்ண முடியும்? டைம் ஆயிடுச்சுனே, எனக்கு பால் கறந்து நான் கொண்டு போய் அங்கே ஊற்றணும். இதில் பத்தாவதுக்கு வந்து டெய்லி ஒரு கேன் வந்து ரிட்டன் வேறு அமுச்சுட்ருக்காங்கண்ணே. அது டெய்லி 1000 ரூபாய் வந்து எனக்கு வந்து நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. ப்ளீஸ்ண்ணே கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள், சீக்கிரம் மாட்டை ஓட்டிட்டு வாங்க. எத்தனை கிலோமீட்ரு? 1 கிலோமீட்டர் தள்ளி மேய்ச்சிட்டு இருக்கீங்களா? என்னண்ணே இப்படி பண்ணுறீங்க? சீக்கிரம் வாங்கண்ணே. புது மாடு எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
இல்லைப்பா, பழைய மாடு தான் இருக்குது.
fat SNF increase ஆகிருக்கு, உலர்குளம் கொடுக்க சொன்னேனே, கொடுத்தீங்களாண்ணே?
ஆ கொடுத்தேன்ப்பா.
சரிண்ணே, இந்த பார்க்கலாம் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்ட்டு.
ஆ பாருப்பா,
என்னண்ணே அதே அளவு தான் வரமாட்டேன் தெரியுது. ஃபேட்டிங் SNF வந்து நேற்று வந்த அளவு தானே வருது. என்னண்ணே எப்படிண்ணே உலர்குளம் கொடுத்தீங்க?
நாள் முழுக்க கொடுத்துட்டே இருந்தேன்ப்பா.
என்னே 3ல் ஒரு டைம் தானே உலர்குளம் கொடுக்கணும். அதாவது 2 பங்கு பசுந்தீவனம் ஒரு பங்கு தானே உலர்குளம் கொடுக்கணும். நீங்கள் நாள் ஃபுல்லாக கொடுத்துட்டு இருந்தால் எப்படின்னே இன்க்ரீஸ் ஆகும்? பார்த்து கரெக்டாக கொடுங்கண்ணே. சரிண்ணே, சரி போயிட்டு வரீங்களா அப்படின்னா?
ஆ சரிப்பா.
சரிண்ணே. பால்கார தம்பி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தம்பி, அந்த அண்ணா இப்போ தான் மேய்ச்சி ஓட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அவசர வேலை இருக்கா தம்பி? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம் தம்பி, அவங்க தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. சரி தம்பி, கொஞ்சம் பொறுமையாக இருங்க ப்ளீஸ் தம்பி. என்னே வாங்கண்ணே வாங்கண்ணே.
ஆ வரேன்ப்பா.
என்னண்ணே புது மாடு நீங்களும் வாங்கலையா?
இல்லைப்பா, எங்கே வாங்குறது?
என்னண்ணே பால் நேற்றோட கொஞ்சம் கம்மியாயிடுச்சு போல், நல்லா மேய்க்கிறதில்ல.
ஆமாப்பா,
என்னண்ணே இப்படி ஆமான்னு சொல்லிட்டீங்க, நல்லா மேய்ங்கண்ணே.
இந்த ஊருக்கு போயிட்டேன், அதனால் லேட் ஆயிடுச்சுப்பா.
சரிண்ணே, இது fat SNF இன்க்ரீஸாக இருக்குது, தாதுப்பு வாங்கி கொடுக்க சொன்னேன், கொடுத்தீங்களா?
ஆ கொடுத்தோம்ப்பா.
சரிண்ணே, கிலோ எவ்வளோண்ணே வந்துச்சு?
20 ரூபா வந்துச்சுப்பா.
20 ரூபாயா? என்னே நம்ம மருத்துவமனைக்கு போனால் ஃப்ரீயாக வாங்கலாம், நம்ம மெடிக்கல் வாங்கினா 170 ரூபாய்க்கு மேலே தானே வரும். 20 ரூபா அப்படின்னா நீங்கள் வாங்கி கொடுத்தது தாதுப்பு இல்லை தூளுப்பு. இப்படி பண்ணுறது அப்புறம் சென்டரை குறை சொல்கிறது, fat SNF increase ஆகலைன்னு.
ஆஹா
நீங்கள் கரெக்டாக கொடுக்கறது கொடுங்கண்ணே, என்னையா இப்படி பண்ணுறீங்க? என்ன தம்பி வண்டி பஞ்சருங்களா? இந்த ஆள் ரெடி பண்ணி விட்றேன் தம்பி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு. இந்த பக்கத்தில் இருக்க ஒரு மாடு மட்டும் கறந்துருங்க தம்பி ப்ளீஸ்ப்பா. என்ன நாளிலிருந்து கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே.
சரிமே.
என்ன fat SNF increase ஆகிருக்கு, உங்களுக்கு கடல பிண்ணாக்கு கொடுக்க சொன்னேன்ல, எவ்வளோண்ணே கொடுத்தீங்க?
இதோ இவ்வளோ கொடுத்தம்மா.
என்ன எவ்வளோ கொடுத்தீங்க? இவ்வளோ கம்மியாக கொடுத்தா எப்படின்னே கூடும்?
இதோ இவ்வளோ கொடுத்தேன்.
ஒரு நாளைக்கு 3/4 கிலோலேருந்து 1 கிலோ வரைக்கும் கொடுக்கணுண்ணே. என்னண்ணே இப்படி பண்ணுறீங்க? அப்புறம் fat SNF increase ஆகலன்னு எங்களை குறை சொல்கிறீங்க, முடியலண்ணே என்னால்.
சரி,
வாங்கண்ணே. என்ன fat SNF increase ஆகிருக்கு, அசோலா வளர்த்து உங்களுக்கு கொடுக்க சொன்னேன்ல, வளர்த்து கொடுத்தீங்களாண்ணே?
எல்லா கடையிலையும் கேட்டப்பா, அவங்க எல்லாம் இல்லைன்ட்டாங்கப்பா.
என்ன இது என்ன மளிகை கடையில் கேட்டுட்ருக்கீங்க? என்ன அது வந்து கொஞ்சம் வாங்கி நம்ம சீடு போட்டு வளர்க்கணுண்ணே, பெட்டு போட்டு வளர்த்து கொடுக்கணும். என்னன்னே நீங்கள் கடல்லே இல்லைங்கிற மாதிரி போய் கடை கடைக்கு கேட்டிருக்கீங்க.
எப்படிலாம் இருக்கீங்க நீங்கள், எனக்குன்னு வந்து சேர்றீங்கண்ணே. பரவாயில்ல, உங்களை விட்டாலும் எனக்கு ஆள் இல்லை. சரிண்ணே, சரி போயிட்டு வாங்க.
ம், போயிட்டு வரேன்ப்பா.
என்ன பால்கார தம்பி கறந்துட்டாங்களா இல்லையாண்ணே? இன்னும் மேய்ச்சிட்டு தான் இருக்கீங்களா? நான் என்னண்ணே இப்படி பண்ணுறீங்க, சீக்கிரம்ண்ணே, லேட் ஆகுதுண்ணே. என்ன இன்னைக்கு ஒரு கேன் நிறையா பால் வருது, புது கஸ்டமர் போல். சரி, நமக்கும் யோகம்தான். சரி என்ன ஏதுன்னு கேட்போம். என்ன இந்த பையன் இப்படி மிரட்டுற மாதிரி நம்மளே கூப்பிட்றான்? டீ தம்பி என்னடா வாடா, fat SNF தானே பார்க்கணும், உன் பேர் என்னன்னு சொல்லு.
ஏக்கா அந்த பாலை விடுக்கா, நான் புது டிரைவர் இருக்காங்க, பால் ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னு அடிச்சு விட்றேங்க்கா.
என்னது ஏன் டிரைவரா ரிட்டர்ன் ஆயிடுச்சா? இவ்வளோ பாலை ரிட்டர்ன் ஆயிடுச்சு. அட கடவுளே, ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ? இவங்க வேற மாடு மேய்க்க போனவங்க இன்னும் வேற வரல. நான் என்னதான் பண்ணுவேன்? சீக்கிரம் பால் கொண்டு வாங்கண்ணே, ஒரு கேன் வேற பால் கெட்டு போச்சுன்னு ரிட்டர்ன் வேற கொடுத்து விட்டாங்க. என்னண்ணே இப்படி பண்ணுறீங்க? சீக்கிரம்ண்ணே, சீக்கிரம் வாங்க. வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. என்னண்ணே இப்போ இன்னார வரைக்கும் மாடு மேய்ச்சி 9 மணி வரைக்கும் மாடு மேய்ச்சி இப்போ தான் கொண்டு வந்தீங்க. இந்த கேன் வேறு கெட்டு போச்சுன்னு வந்துருச்சு.
ம் ம்
சீக்கிரம் கொடுங்கண்ணே. ஏனே இப்படி பண்ணுறீங்க? நான் வீட்டு வீட்டுக்கு நான் டோர் டெலிவரி பண்ணாதான் போல்.
இந்தாப்பா பாலை வச்சுக்கோ. மாடு வேறு போய் மேய்க்கணும்ப்பா, டக்குன்னு பாலை கொடுப்பா.
என்னை மேய்ச்சாலும் நீங்கள் பால் கறந்துட்டு போய் இனிமேல் மேய்ங்கண்ணே. நான் வீட்டு வீட்டுக்கு நான் பால் வேறு ஊற்றணும் போல். சரிண்ணே, உங்கள் முன்னாடி நான் சென்று வச்சுருக்கேன் பாருங்கள், பரவாயில்ல. வீடியோட நிறைவு பெறுங்க. வீடியோவில் கருத்து அப்படிங்கிறது நம்ம fat SNF increase ஆகிறதுக்கு சில ஐடியாஸை சொல்லியிருப்போம். அது மாதிரி ஃபாலோ பண்ணால் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதை நம்ம வந்து கருத்து மற்றும் காமெடியாக கொண்டு போயிருப்போம். ஸோ நீங்களும் வந்து அந்த பால் வந்து கெடுறதுக்கு முன்னாடி கறந்து சென்று கொடுங்க. அப்போ தான் நம்மளும் ஆரோக்கியமாக இருப்போம். சென்டர்லேருந்து வாங்கிட்டு போகிற மக்களும் வந்து ஆரோக்கியமாக இருப்பாங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. மீண்டும் அடுத்த பதிவில் வந்து வரேன். அது வரைக்கும் பாய் சொல்வது உங்கள் pannai vivasayi. Thank you so much.
Thank you friends.